இன்னும் நல்ல பேக்கில் போமா.
மக்களுடன் முதல்வர் திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் 1598 இளைஞர்களுக்கு அரசு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் MK Stalin வழங்கி வருகிறார். அது குறித்த காட்சிகளை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், விரிவான தகவல்.
தமிழ்நாடு அரசின் பல்வேறு சேவை துறைகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எதிர்கொள்ளும் குறைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் தொடங்கப்பட்டதுதான் மக்களுடன் முதல்வர் திட்டம் என்பதாகும். குறிப்பாக இந்த திட்டமானது சென்னையில் தொடங்கி பல மாவட்டங்களிலும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு ஏதேனும் ஒரு சேவை துறையில் பொதுமக்களுக்கான குறைகள் இருக்கும் பட்சத்தில் இந்த முகாமில் பங்கேற்று முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் நேரடியாக இந்த மனுக்களை அவர்கள் வழங்கினால் 35 நாட்களுக்குள் அந்த குறைகளுக்கான தீர்வு காணக்கூடிய வகைகளில் நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறாக இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் இதுவரை சுமார் 2058 முகாம்கள் நடைபெற்று இவற்றில் 3.5 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு என்பது காணப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல தான் தற்போது மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அரசு பணி நியமன ஆணைகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin மற்றும் மூத்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள், ஏராளமான பயனாளிகள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க. குறிப்பாக இந்த திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், கடன் உதவிகள், சிறு வணிக உதவிகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் போன்றவற்றையும் அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற போன்ற தற்போது நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சூழல்ல இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக 1598 இளைஞர்களுக்கு அரசு பணி நியமன ஆணையும் வழங்கப்பட இருக்கிறது. இவ்வாறாக பல்வேறு துறைகளுக்கு கீழ் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தற்போது 1598 பேர் அரசு பணி பெறக்கூடிய பணி நியமன ஆணைகளை முதலமைச்சரிடம் நேரடியாக பெறக்கூடிய வகையில் நிகழ்ச்சிகள் என்பது திட்டமிடப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். குடிகடலி புகழூற்று மாண்பு மன்னன் அடிமடியில் இருக்கும் உலகு குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் வரலாற்று அடிச்சுவட்டை நாடு போற்றி நிற்போம் எனும் திருக்குறளின் அடையாளமாக விளங்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஒரு கடந்த கால வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மேலும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே பல்வேறு தரப்பு பொதுமக்களும் பயன்பெற்று வரக்கூடிய சூழல்ல தான் அந்த பயனாளிகளை நேரில் சென்று நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி என்பது திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் இதே போன்று அனைத்து மாவட்டங்களிலும் விரிவாக்கம் செய்யப்பட்ட மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி என்பது வரக்கூடிய நாட்களிலேயோ தொடர்ச்சியாக நடைபெறும் எனவும் அதன் கீழ் நேரடியாக முகாம்களில் சென்று பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் குறைகள் குறித்த மனுக்களை அளித்து, அதாவது அரசு சேவை துறைகளில் இருக்கக்கூடிய தங்கள் எதிர்கொள்ளக்கூடிய குறைகள் குறித்தான மனுக்களை அளித்து தீர்வு காணலாம் எனவும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு இந்த விழாவினை பலத்திற்கு மேலாண்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சென்னை பெருநகர மாநகராட்சி மதிப்பிற்குரிய மேயர், மதிப்பிற்குரிய துணை மேயர், மதிப்புக்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர், மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
தற்போது கலைவாணரங்கத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin, அதே போன்று அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, சென்னை மாநகராட்சியுடைய மேயர் பிரியா மற்றும் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உட்பட தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் ஏராளமான அதிகாரிகளும் பங்கேற்றிருக்காங்க.
மதிப்புக்குரிய முதல்வரின் முகவரித்துறையின் சிறப்பு திட்ட அலுவலர், மதிப்புக்குரிய துணை மாவட்ட ஆட்சியர், மதிப்புக்குரிய உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு உயர் அலுவலர்கள் என இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகள் பணி ஆணையினை பெறவுள்ள
இவருடன் சேர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பயனாளிகளும் வந்திருக்காங்க.
மக்களுடன் முதல்வர் அப்படின்றது ஒரு மகத்தான திட்டம். பல்வேறு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் வழங்க இருக்கிறார். அங்கு வந்திருக்கக்கூடிய பயனாளிகள் இது தொடர்பாக தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன சண்முகப்பிரியன்?
தீராரும் வதனமென திகழ் கண்டமில் தெக்கணமும் மறுபிறந்த திராவிடனர் இடையாடும் தக்க திரு பிழை உணரும் தரிசனரும் திலகமுமே.
மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பல்வேறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் MK Stalin வழங்கினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட பணிகளை அவர்களுக்கு முதலமைச்சர் வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் 1598 இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் முதலமைச்சரால் வழங்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.